அளவுக்கு இன்னைக்கு எழுச்சி தமிழர் திருச்சியில இன்னைக்கு பேரணி நடத்திட்டு இருக்காரு. அது எதுக்காக, என்னத்துக்காகன்னு நம்ம சொல்ல போனா, வகுப்புவாத எழுச்சி பேரணி. அதாவது வந்து ஒரு சொல்ல போனா ஒரு கிறிஸ்டின் அந்த கோயிலில் வந்து ஒரு பாப்பானை ஒரு அதிகாரியாக நியமிக்கக்கூடாது. ஒரு இது முஸ்லீம் கோயிலில் ஒரு பாப்பானை ஒரு நியமிக்கக்கூடாது. அதே போல் ஒரு கிறிஸ்டினில் அதே மாதிரி கிறிஸ்டின்காரவங்களை தான் அதிகாரியாக நியமிக்கணும். அந்த மாதிரி இந்துக்களை நியமிக்கக்கூடாது பார்ப்பானை. இதை கண்டித்து தான் இன்னைக்கு தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு, தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் எல்லாமே திரும்பி பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு திருச்சியை நோக்கி நாங்கள்லாம் போய்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற இடம் வந்து கடலூர் மேற்கு மாவட்டம் வேப்பூர் தாலுகா ஒரங்கூர் கிராமத்துலேருந்து, ஒரங்கூர் தலைமை முகாமிலிருந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு எழுச்சி தமிழர் ஒரு மாநாடுனாவே எங்களுக்கு ஊரே ஒரு விழா கோலம் தான். அதாவது ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் நாங்கள் இங்கிருந்து கிளம்புவோம் ஒரு பேரணினாவே. அதே போல் இன்னைக்கு மூன்று முகாம், ஒரங்கூர்ல இருந்து மூன்று முகாம் நாங்கள் இன்னைக்கு திருச்சியை நோக்கி படையெடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு திருச்சினாவே எங்களுக்கும் ஒரு சென்றான இடம், அதிகமாக மக்கள் தொகை கூடுற இடம், எழுச்சி தமிழர் அந்த எழுச்சியை காண்பதற்காக நாங்கள்லாம் திரண்டு போய்கிட்டு இருக்கிறோம். நன்றி.